பள்ளி செப்டிக் டேங்கில் விழுந்த மூன்று வயது குழந்தை பலி. நிர்வாகத்தின் அலட்சியத்தால் நடந்த விபரீதம். வாங்க என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தகவலுக்குள்ள போகலாம். விக்கிரவாண்டியில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளியில் கழிவு நீர் தொட்டியில் விழுந்து மூன்று வயது குழந்தை லியா லட்சுமி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் தனியார் பள்ளி ஒன்று இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் பழனிவேல் சிவசங்கரி தம்பதியரின் மூன்று வயது குழந்தை லியா லட்சுமி எல்கேஜி படித்து வந்தார். இந்த பள்ளியில் கழிவறை அருகே செப்டிக் டேங்க் அமைக்கப்பட்டிருந்தது. இதன் மூடி முழுமையாக சேதம் அடைந்துள்ளது. இதன் அருகே விளையாடிக் கொண்டிருந்த சிறுமி லியா லட்சுமி சேதமடைந்த இரும்பு மூடி மேலே ஏறி நின்று கொண்டிருக்கின்றார். அப்போது எதிர்பாராத விதமாக சிறுமி கழிவுநீர் தொட்டியின் உள்ளே விழுந்திருக்கிறார். மற்ற குழந்தைகளின் அலறல் சத்தம் கேட்டு அங்கு வந்த ஆசிரியர்கள் சிறுமியை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். உள்ளே விழுந்த சிறுமி விஷவாயு தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சிறுமியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பள்ளி நிர்வாகத்தின் கவன குறைவு காரணமாகவே இந்த விபத்து நடந்துள்ளதாக உயிரிழந்த குழந்தையின் பெற்றோர் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.